இது ரெண்டு வழி இருக்குது. அந்த பக்கம் ஒரு வழி, இந்த பக்கம் ஒரு வழி. மெயின் ரோட்லேருந்து இப்படியே நிலத்தை சுற்றியே வழி இப்படியே வருது. நிலம் நிலத்தை வரக்குள்ளே இப்படியே வருது. புளிய மரம் இருக்குது. இப்படியே அந்த வழி வந்து அப்படியே நிலத்தை சுற்றியே போகுது. இந்த ஆறு ஏக்கரா எழுபது சென்ட்டை சுற்றி அந்த நிலம் இது வழி போகுது. மண் ரோடு இது. அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து உள் ரோட்லேருந்து ஒரு பதினஞ்சு இருபது அடி உள்ளே வரணும். உள்ளே வந்தால் நிலம் சுற்றி வந்து புறம்போக்கு வழி. இதுதான் லேண்டு. ஆறு ஏக்கரா எழுபது சென்ட்டு லேண்டு. எல்லா வகையான மரமும் இருக்குது. சூப்பராக இருக்குது நிலம். முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. ஃபார்ம் ஹவுஸு இது கட்டுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். வெளியும் தங்கி போகிறதுக்கு. ஏன்னா மலையடி ஓரம் பக்கத்தில். ஜவ்வாது மலைக்கும் இதுக்கும் ரெண்டரை கிலோமீட்ரு நிலத்துக்கும் அதுக்கும். அருமையான பிளேஸ். அந்த பக்கம் வழி வந்துட்டாங்களே, அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. இது நிலத்துக்குள்ளே இருக்கிற வழி. அப்படியே ரோட்டில் போக போக உங்களுக்கு ரோட் பாயிண்ட் காட்டுற மாதிரி. நிலத்தை அணைச்ச மாதிரியே வழி. இதுதான் வழி. இது இந்த பக்கமும் வழி போகலாம் நிலத்தை சுற்றி. இது ஒரு வழி, இது ஒரு வழி, இது ஒரு வழி. சார், இந்த ஆறு ஏக்கரா எழுபது சென்ட்டுக்கு உண்டான கிணறு இது. சார், பம்ப் செட்டு, தொட்டி, இது மாதிரி கிணறு இதாங்க. தண்ணி மேலே இருக்குது. இந்த தண்ணியை வந்து ஆறு ஏக்கராவுக்கும் சப்ளை பண்ணுது. வத்தாத தண்ணி இதுதான்.
சரிங்க போ. சரி சரி.
கிணறு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
சரியான குழாய் இது. மூ- பத்து நாளைக்கு ஓடினா கூட இந்த மூளை கிளை இறங்காது.
ஆ அதான் அதான் அதான்.
தண்ணி வந்து எப்போயுமே வற்றாது, எந்த காசல் காலத்துலேயும் வற்றாது.
அதான் அது கட்டு வர போகிறோம்.
ஏதோ போர் போட்டு போக
இதுதான்
ஆ
மோட்ரு சார்.
ஆ
அஞ்சாஸ் பவர் மோட்ரு தானே?
ஆமாம்,
அஞ்சாஸ்
ஆமாங்க, அஞ்சு ஹெச்பி மோட்ரு தான்.
அஞ்சு அஞ்சு ஹெச்பி.
பவர் மோட்ரு. இது பாருங்கள், ஆறு ஏக்கரா எழுபது சென்ட்டுக்கு
அஞ்சு ஹெச்பி தான்.
கிணறு காட்டுங்க.
எடுத்துட்டாரு.
ஆ ஆ
அது வர போகிறோம்.
ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போய் பாருங்க. எப்படி எப்படியோ போய் வருது. இப்படின்னு சொல்லலாம். அது மேலே இப்போ நம்ம வந்த மேலே ஏரி வேறு இருக்குதுங்க இங்கே.
தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது கிணறு. இது
ஆ ஆ தண்ணியாக ஒன்று ஏற்றிக்க மாட்டேங்குது.
சார், பக்கத்தில் தான் ஏரிக்குது.
இதா?
ஆ,
சரி சரி. எந்த மரமும் வெட்ட காணுங்க வேறு, அப்படியே விட்டுக்கிறாங்க.
எல்லா மரமும் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
தென்னை மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, எல்லா வகையான செடி மரமும் இருக்குது.
கொய்யா மரம் ஒரு பத்து மரம் இருக்கும்.
இந்த ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கரா எழுபது சென்ட்டில் இருக்கிற கொய்யா மரம் பாருங்கள். தென்னை மரம், மாங்காய் மரம் எல்லாம் பழுத்து கலந்து விடுங்க பாருங்க. கொய்யாப்பழம் ஏங்க, கொய்யா பழம்லாம் பழுத்து உளுந்து கிடந்துக்கு பாருங்கள். எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பழங்க இது கீழே.
இந்த
இங்க பாருங்க,
ம் ம் ஏய் கிளி.
மயிலுங்க சாப்பிடாதா.
ம்
ஏக்கரா முப்பது லட்சம் தான்.
ம்.
அருமையான நிலம். பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு.